காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு ஆண் குழந்தைகளை பெற்ற ஆர்த்தி கூட பிரிவதா ரவி மோகன் கடந்த வருஷம் தெரிவிச்சிருந்தாரு. அந்த அறிவிப்பு பலருக்கும் அதிர்ச்சியை கிளப்புச்சு. சூழல் இப்படி இருக்க சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு திருமண நிகழ்ச்சியில பாடகி கெனிஷா கூட கலந்துக்கிட்டார் ரவி. ஏற்கனவே அவருக்கும் கெனிஷாவுக்கும் இருந்த உறவால தான் ஆர்த்தியும் ரவியும் பிரிஞ்சாங்க அப்படின்னு ஓடிய பேச்சுக்கு ரவியின் இந்த செயல்பாடு பலத்தை கொடுத்திருக்கு. ரவி அவ்வாறு செய்ததை தொடர்ந்து ஆர்த்தி காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இப்படி இருக்க இந்த விவகாரம் குறித்து பிரபல பத்திரிகையாளரான செய்யாறு பாலு இது பத்தி பல விஷயங்களை தெரிவிச்சிருக்காரு. தயாரிப்பாளர் ஐசரி கணேஷுடைய மகள் திருமணம் சென்னையில சில நாட்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல ரவி மோகன் பாடகி கெனிஷா கூட கலந்துக்கிட்டாங்க. ஏற்கனவே ஆர்த்தியுடனான விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்துல போய்கிட்டு இருக்கு. அவர்களுடைய பிரிவுக்கு ஆர்த்தி தான் காரணம் அப்படின்னு முதல்ல பலரும் சொன்னாங்க. ஆனா கெனிஷா கூட ரவி வந்ததை பார்த்த பலரும் ஒருவேளை ரவி தான் இந்த பிரிவுக்கு முதல் புள்ளியை வச்சிருப்பாரோ அப்படிங்கிற சந்தேகத்தை கிளப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆர்த்தியும் தன்னோட பங்குக்கு காட்டமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தாங்க. இதையடுத்து திரைத்துறையினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில ஆர்த்திக்கு ஆதரவு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆர்த்தி வெளியிட்டிருந்த அறிக்கையில, என்னோட மௌனத்தை நான் கலைக்கிறேன். என்னுடைய குழந்தைகளுக்காக இந்த விஷயத்துல கடந்த ஒரு வருஷமா நான் மௌன விரதமாவே இருந்து வரேன். அதனால நான் பலகீனமானவள் அப்படின்னு கிடையாது. என்னோட பேச்சை விடவும் குழந்தைகளோட அமைதியான வாழ்க்கை முக்கியம் அப்படின்னு நினச்சி தான் அப்படி மௌனமாக இருந்தேன். என் மேல் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கள், பழி சொற்கள், வசைகள் எல்லாமே நான் தாங்கிக்கிட்டேன். என் பக்கம் உண்மையும் நியாயமும் இருந்துச்சு. இருந்தாலும் தந்தை மற்றும் தாய் இருவரில் யாரை தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிற குழப்பம் என் குழந்தைங்களுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். உலகம் இன்னைக்கு பார்க்குற நாடகங்களும் காட்சிகளும் வேற, நடந்த உண்மையே வேறு. எங்கள் விவாகரத்து வழக்கு இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பதினெட்டு வருஷங்களாக நான் காதல் மற்றும் நம்பிக்கையோட கைகோர்த்து நடந்த ஒரு மனிதன் இன்று எனது கைகளை மட்டும் இல்லை, தன்னுடைய பொறுப்புகளையும் துச்சமாக தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்காரு. கடந்த பல மாதங்களாக அந்த குழந்தைகளுடைய பொறுப்பை நான் என்னோட தோள்களில் சுமந்துக்கிட்டு இருக்கேன். யாரும் தெரியாமல் குழந்தைகள் சிந்தும் கண்ணீரை என்னோட கைகள் மட்டும்தான் துடைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போது அவர் புதிய உறவை உருவாக்கிக்கிட்டாரு. அதனால் அவரோட கண்களுக்கு பழைய சுவர் வெறும் செங்கல் சுவர் மாதிரி தான் தெரியும். குழந்தைங்களுக்கு அன்பும் அக்கறையும் கொடுப்பேன் அப்படின்னு சொன்ன அவருடைய வாக்குறுதியும் பறந்துடுச்சு. நான் அந்த காதலுக்காக வருத்தப்படலை. அதே சமயம் அதை பலவீனமாக எடுத்துக்கொண்டதை தான் என்னால் தாங்க முடியல. என்னோட குழந்தைகளுக்கு இன்னைக்கு பதினாலு மற்றும் பத்து வயசு ஆகுது. அவங்களுக்கு பொருளாதார ரீதியான பாதுகாப்பும் உறுதியும் முக்கியம். இன்று நடந்துக்கிட்டு இருக்கும் சட்ட விவாகரத்தை எல்லாம் அவங்க புரிஞ்சிக்காம இருக்கலாம். ஆனால் கைவிடப்பட்டதன் வலி அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். எடுக்கப்படாத தொலைபேசி அழைப்புகள், நிராகரிக்கப்பட்ட சந்திப்புகள், போலி சமாதான வாக்குறுதிகள் அப்படின்னு எல்லாமே எங்கள் நெஞ்சில் காயங்களாக இருக்குது. நான் ஒரு மனைவியாகவோ அல்லது குற்றச்சாட்டுகளை சுமந்து நிற்கும் ஒரு பெண்ணாகவோ பேசலை. குழந்தைகளோட நலனை காக்க நினைக்கும் தாயாக மட்டும்தான் நான் குரல் எழுப்புறேன். நான் இதை செய்ய தவறிட்டேன் அப்படின்னா நானும் அவங்கள கைவிட்டது மாதிரி ஆகிடும்.
என்னோட வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கலாம், ஆனால் அந்த எதிரொலிக்கு நீங்கள் செவி சாய்த்து தான் ஆகணும். ஒன்று சொல்லிக்கிறேன், என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி aarthi ravi அப்படிங்கிற பேரில் தான் இருக்குது. சட்டம் முடிவு செய்யும் வரைக்கும் அந்த பேரில் தான் இருக்கும். அதே மாதிரி என்னை ரவியோடைய முன்னாள் மனைவி அப்படின்னு அடையாளப்படுத்த வேணாம். அந்த முடிவை சட்டம் எடுக்கிற வரைக்கும் அமைதியாக இருப்போம். நான் என்னோட குழந்தைங்களுடைய எதிர்கால நலனுக்காக போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த விவகாரம் தொடர்பாக பிரபல பத்திரிகையாளரான செய்யாறு பாலு பல விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. அதன்படி ரவி கெனிஷா பற்றி நான் ஏற்கனவே பேசியப்போ ரவியோட ரசிகர்கள் வந்து எனக்கு சாபமெல்லாம் கொடுத்தாங்க. கெனிஷாவுக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை அப்படின்னு என்கிட்ட ரவி மோகன் ஃபோன் பண்ணி பேசினாரு. அவர் கெனிஷா மட்டும் இல்லை, யாரு கூட வேணாலும் அந்த திருமணத்துக்கு வந்திருக்கலாம். அது அவரோட தனிப்பட்ட உரிமையும் விருப்பமும் தான். அது உண்மையும் கூட. அதே நேரத்தில் ஆர்த்தியின் இன்ஸ்டா பதிவு படிப்பவர்களுடைய மனசை கணக்கத்தான் வச்சிருக்கு. விவாகரத்து இன்னும் உறுதியாகலை. அந்த நேரத்தில் ஜோடியாக வந்திருக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறார் ஆர்த்தி. முக்கியமாக எனக்கு கணவராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதே நேரம் என்னோட குழந்தைங்களுக்கு அப்பாவாக இருக்கணும் அப்படின்னு ஆர்த்தி நினைக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். ரவியோடைய இரண்டாவது மகனுக்கு நடிக்கிறதுல பெரிய ஆர்வம் இருக்குது. அப்பாவை தாண்டி வளர்ந்துடுவேன் அப்படின்னு வெளிநாட்டில் போய் நடிப்பு தொடர்பாக படிக்க போகிறேன் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போது அந்த பையனுடைய மனநிலை என்னவா இருக்கும்? முக்கியமாக சினிமாக்காரங்களே இப்படி தான் அப்படின்னு வெறுக்கும் அளவுக்கு போயிருப்பார். கெனிஷா கூட ரவி வந்த வீடியோவை ரவியோடைய மகனுடைய நண்பர்கள் கண்டிப்பாக பசங்கள்கிட்ட காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் அந்த பையனுக்கு பெரிய மன உளைச்சலை உண்டாக்கும் தானே. கெனிஷாவுக்கு ஏற்கனவே பத்து வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு திருமணம் நடந்ததாகவும் அந்த கணவர் மறைந்து விட்டதாகவும் நாம் விசாரித்த வரைக்கும் ஒரு சோர்ஸ் சொன்னுச்சு. கெனிஷா பணக்காரராகவோ ஏழை பெண்ணாகவோ கூட இருக்கலாம். பெங்களூரில் விவேக் நகரில் சாதாரண வீட்டு பெண்ணாகத்தான் அவர் பிறந்ததாக சொன்னாங்க. அவர் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் திருமணமான ஒரு ஆணுடைய வாழ்க்கையில் எதற்காக வரணும்? எந்த பெண்ணும் தன்னுடைய கணவரை விட்டு தர மாட்டார். சினிமா பிரபலங்கள் மற்றும் தனக்கு வேண்டப்பட்டவர்கள் அப்படின்னு மொத்தம் இரநூறு பேரை மாலத்தீவுக்கு ishari ganesh அழைத்து போக இருக்காரு. அதில் ரவி கெனிஷாவும் அடக்கம். இதெல்லாம் ஆர்த்திக்கு எவ்வளோ பெரிய மனவேதனை கொடுக்கும் அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. இதை மாதிரி ரவி மோகன் ஆர்த்தியோட டைவர்ஸ் கேஸ் முடியறதுக்குள்ள பல விஷயங்கள் அடுத்தடுத்து வெளிவந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.